கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை காக்கும் கர்த்தா. சங்கீதம் 121 3ஆம் வசனம். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். ஜெபிப்போம். கண்மலையும் மீட்பருமாகிய எங்கள் அன்பின் நல்ல கர்த்தாவே, இந்த காலை வேளையிலும் கூட உம்மை துதிப்பதற்கு நீர் தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் வழி நடத்தின பொழுது அவர்கள் காலில் இருக்கிற பாதரட்சை தேய்ந்து போகவும் இல்லை, அவர்கள் அணிந்திருந்த ஆடை அழுக்கடையவும் இல்லை. அவ்வண்ணமாய் அவர்களை காத்த தேவனாயிருந்தீரே, உமக்கு நன்றி. எங்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஒன்றும் சோர்ந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பிரியரே, மனித வாழ்க்கை என்பது ஒரு பயணமாகும். இப்பயணத்தில் பல தடைகள், சோதனைகள், அபாயங்கள், ஏமாற்றங்கள், காலதாமதங்கள் வரும். ஆனால் தேவன் தமது பிள்ளைகளை வழிநடத்தி காக்கிறார் என்பதை தாவீதின் வாழ்விலிருந்து அறிய முடிகிறது. நமது விசுவாச வாழ்விலும் பல முறை தள்ளாடி போக வேண்டிய சூழ்நிலைகள் வந்தது. கர்த்தர் கூறுகிறார், உன்னை காக்கிறோர் உறங்குறதில்லை, எப்போதும் நம்மை கவனித்து கொண்டே இருக்கிறார். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. தாங்கும் கரம் நம்முடன் இரவும் பகலும் இருக்கிறது. சோதனைகள் வரும்போது நம் கால்கள் தள்ளாடி போகலாம். ஆனால் தேவனை நம்பினால் அவர் நம்மை நிலை நிறுத்துவார். நாம் சோர்வுற்றாலும் நம்மை காக்கிறவர் சோர்வடையாதபடி நம்மளை உற்சாகப்படுத்துகிறார். நாம் உறங்கினாலும் அவர் கண் விழித்து நம்மை கவனிக்கிறார். அன்பானவர்களே, நோவாவின் காலத்தில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோட கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்ற போது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராக பலவான்களானார்கள். அக்கிரமம் பூமியிலே பெருகினது. கர்த்தர் மனிதனை உண்டாக்கினதற்காக மனஸ்தாபப்பட்டு தன்னை நம்பி வாழும் நோவாவிடம் கூறுகிறார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அவரது நடைகள் ஒன்றும் பிசகாமல் நேர்வழி நடத்துகிறார். அவரை காக்கும்படி பேழையை உண்டாக்க கூறுகிறார். அந்த பேழை எப்படி உருவாக்க வேண்டும், எந்த மரத்தினால், எத்தனை அறைகள், எத்தனை ஜன்னல் என்பதை விளக்கி கூறுகிறார். அவரது குடும்பத்து மக்களையும் சகலவித மாமிசமான ஜீவன்களில் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடி உன்னுடன் உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள் என்று கூறுகிறார். பேழையை பாதுகாப்புடன் அடைப்பது ஆண்டவர்தான். எவ்வளவாய் கருதுகிறார். அப்படிப்பட்ட தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஆமேன்.